வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு அர்ச்சனை வந்து தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். கடன் பிரச்சனை வந்து காணாமலே போயிடும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு வந்து வருமானம் வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடனை வந்து குறைச்சிக்கிட்டே வரும். நம்ம வந்து இன்னும் வந்து வாழ்க்கையில் வந்து கடன் வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த அர்ச்சனை வந்து என்று பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். வார வாரம் வருகின்ற திங்கட்கிழமையில் வந்து இந்த அர்ச்சனை வந்து பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா பிரதோஷ நாட்களில் வந்து பண்ணலாம். பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா வந்து சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை அப்படின்றது வந்து மிகவும் வந்து பிடித்த ஒரு விஷயம். அந்த வில்வ இலையை வந்து வைத்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணி சிவபெருமானை வந்து வழிபடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோடு அழிஞ்சிரும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம வந்து நம்ம எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பிறர்கிட்ட சொல்கிறது மூலயமா நம்மளுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சாலும் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வந்து பண்ண வேண்டியது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பண்ணுறோம். பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி நம்ம கடவுளை நம்பி நம்ம வந்து வழிபடும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வினைகள் எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்மளுக்கு வந்து நன்மைகள் வந்து கூடிகிட்டே வரும். நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து அதிகமாகிட்டே வரும். அதை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து உங்களால் வந்து உணர முடியும். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும்போது நீங்களாவே வந்து உணர்வீங்க. ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்த நிலமையில இருந்தப்பையும் இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் வந்து பூஜையில் ஓரளவுக்கு நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு அப்படி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்றதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் அன்று நீங்கள் வந்து இதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வார வாரம் வருகின்ற திங்கட்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை கொண்டு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வைக்கணும். விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து விளக்கேற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றி நீங்கள் வந்து சிவபெருமானை வந்து மனதார வந்து வேண்டிக்கணும். உங்கள் வீட்டில் வந்து சின்னதாக லிங்கம் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து லிங்கத்துலேயும் நான் வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்படி உங்கள் கிட்ட வந்து லிங்கம் சாமி சிலை எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து சாமியோட படம் வைத்திருந்தீங்கன்னா அந்த படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை வந்து மனதார பண்ணணும். சிவபெருமானோட மந்திரம் வந்து சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். அப்போ தான் வந்து முழு உங் பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கோயிலில் போய் அர்ச்சனையில் வந்து கலந்துக்க முடியாதவர்கள் வந்து நீங்கள் வந்து வீட்டிலையே கூட பண்ணலாம். கோயில் சென்று நீங்கள் கலந்துக்க முடியல அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலையே வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணி நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து நைவேத்தியம் வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து வெறும் பால் மட்டும் கூட வந்து நீங்கள் காய்ச்சிய பால் மட்டும் வந்து நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைத்து கூட நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து மனதார நீங்கள் வந்து வேண்டி உங்களோட பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ரொம்ப இப்போ வாழ்க்கையில் வந்து என்ன ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வருது, இன்னொரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூட வந்து சரியாக வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படிப்பு, கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நல்ல வந்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் வந்து படிக்கணும், ஆனால் வந்து சீட் வந்து கிடைக்கல, என்ன தான் ட்ரை பண்ணாலும் வந்து கிடைக்க மாட்டேங்குது, பிடிச்ச காலேஜில் சீட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பார். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.